ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவசங்கர். நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் நவம்பர் மாத ராசி பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் பார்க்க போகிறோம். இந்த நவம்பர் மாதம், அதாவது அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பௌர்ணமி திதி வருகிறது. பத்தொம்போது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அமாவாசை திதி வருகிறது. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். உங்களுடைய பேராதரவுக்கு உங்களது பேராதரவுக்கு என்றென்றும் நன்றி. வாங்க ராசிக்குள் செல்லலாம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வணக்கம். விருச்சிக ராசி காலபுருஷனுக்கு எட்டாவது ராசி. செவ்வாய் பகவான் ஆட்சி பெறும் வீடு இப்பொழுது விருச்சிகத்தில் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். அதோடு மட்டுமல்ல, குரு பார்வையில் இருக்கிறார். சூப்பருங்க. ராசிநாதன் ராசியில் இருப்பதும் குரு பார்வையில் இருப்பதும் மிகவும் உன்னதமான ஒரு சூழல். சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயர்வடையும். அதோடு மட்டுமல்ல, நீங்கள் நினைத்த காரியம் கைகூடி வரும் அப்படின்னு கூட சொல்லணும். சென்றவிடமெல்லாம் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா லக்னாதிபதி ஆட்சி பெற்று குரு பார்வையில் இருப்பது. முதல் பதினஞ்சு நாள் துலாத்தில் இருக்கிறார் சூரியன், அது பனிரெண்டாம் இடம், அவர் பத்துக்குடையவன். கடைசி பதினஞ்சு நாள் விருச்சகத்தில் குரு பார்வையில் இருக்கிறார் சூரிய பகவான். இப்போ உங்களை பொறுத்தவரையிலையும் விசாகம் நாலாம் பாதம், அனுசம், கேட்டை நட்சத்திரம் உள்ளடக்கியது. இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த நவம்பர் மாத கிரகங்கள் சூப்பரான பலன்களை வாரி வழங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. காரணம், இரண்டுக்கும் அஞ்சுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவான் பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து ராசியை பார்ப்பதோடு மூணாம் இடம் முயற்சி ஸ்தானத்தையும் ஐந்தாம் இடம் புத்திர ஸ்தானத்தையும் பூர்வ புண்ணிய ஸ்தானமான ஐந்தாம் இடத்தை பார்ப்பது என்பது ஒரு உன்னதமான ஒரு சூழல்.
இந்த செவ்வாயினுடைய ஆதிக்கத்தில் பிறந்த அன்பர்கள் செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள். மற்றபடி செவ்வாயினுடைய ஆதிக்கம் இன்னும் இருக்குது அப்படின்னா அரசு துறையில் பார்த்தீங்கன்னா காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள், இவங்களுக்கெல்லாம் இந்த நவம்பர் மாதம் நிறைய சாதனைகள் பண்ண போகிறீங்க, சரித்திரம் படைக்க போகிறீங்க. வேலையில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, டிரான்ஸ்ஃபர், இன்க்ரிமெண்ட் போன்ற சலுகைகள் கிடைக்கும். சொந்த தொழில் பண்ணக்கூடிய அன்பர்களுக்கு நல்ல ஒரு தொழில் அமைஞ்சு நல்ல சம்பாத்தியத்தை பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரம். ஆனால் பத்தில் கேது பகவான் இருப்பது ஒரு மைனஸ் தான். அதாவது பத்தில் பாவியை பாம்பாவது இருக்கணும்னு சொல்லுவாங்க, ஆனால் கேது இருக்கக்கூடாதுங்க. கேது இருக்கிற இடத்த சுருக்குவார். அப்போ நீங்கள் தொழிலில் வந்து நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடாதீங்க. வழக்கமாக என்ன தொழிலோ அதை ப அதை பண்ணிட்டு வாங்க, ரொட்டேஷன் பண்ணிட்டு வாங்க. புதுசாக கடன் கடனை வாங்கி கடனை வாங்கி தொழிலில் போடணும், தொழிலை விரிவாக்கம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நினப்பு கண்டிப்பாக இருக்கக்கூடாது. அப்படி நீங்கள் கடன் வாங்கி போட்டிங்கன்னா அது கடன் வளர்ச்சி அடையும் ஒழிய தொழில் வளர்ச்சி அடையாது. அப்போ என்னங்க, ரெண்டுக்கும் அஞ்சுக்கும் உடையவன் உச்சம் பெற்றிருக்கிறார் அப்படின்னு சொன்னால் அப்போ பொருளாதாரத்தில் மேன்மை இருக்குமே, தொழில் இப்படி சொல்கிறீங்களே அப்படின்னு சொன்னால் தொழில் உத்தியோகத்தை தவிர மற்ற ஆஸ்பெக்டில் உங்களுக்கு காசு பணம் நிறைய வரும். அதாவது உங்களுக்கு கடைகண்ணி வாடகை விட்டுருப்பீங்க, அதாவது கடை, வீடு போன்றவை வாடகை விட்டு அதில் வருமானம் வரும். இன்சூரன்ஸில் க்ளைம் பண்ணி அதில் வருமானம் வரும். மற்றபடி வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் வருமானங்கள், யோக பாக்கியங்கள், ப பிள்ளைகள் படித்து முடித்த பிள்ளைகள் அவங்க வேலைக்கு போய் அவங்க சம்பாதிச்சு அவங்க கொடுப்பாங்க. இதையும் தாண்டி போஸ்ட் ஆஃபீஸு, பேங்க்குன்னு நீங்கள் எஃப்டி போட்டு அதில் இருந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வரக்கூடிய ஒரு நிலை. ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. இப்படி பலதரப்பட்ட வருமானம் உங்களுக்கு வரக்கூடிய நிலையில் இருக்கிறது. ஆனாலும் இரண்டாம் இடத்தை சனி பார்ப்பதால் கொடுக்கல் வாங்கல் செய்யாதீங்க. நண்பர் கேட்டார், உறவினர் கேட்டார்னு தூக்கி கொடுத்தீங்கன்னு சொன்னால் அது அம்பேல் தான். கைக்கு வருவது ரொம்ப சிரமப்படணும் நீங்கள். அது ஒன் வே டிராஃபிக் மாதிரி தான். மற்றபடி உங்களுக்கு பாருங்கள், தொழில் ஸ்தானாதிபதி ராசியில் அமர்ந்து சூரியன் உங்களுக்கு பத்துக்குடையவன் ராசியில் அமர்ந்து குரு பார்வையில் பெ பெறுவது என்பது பதினஞ்சு தேதிக்கு பிறகு பதினஞ்சு தேதிக்கு வரைக்கும் தொழிலில் செலவினங்களை ஏற்படுத்தும்.
தொழில் அந்த அட்மா அந்த உங்களுக்கு செலவினங்கள் ஏற்படுத்தும் தொழில் ரீதியாக. ஆனால் பதினஞ்சு தேதிக்கு பிறகு நல்ல ஒரு சம்பாத்தியம் கிடைக்கும். அதனால் சம்பாத்தியம் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு இன்னும் மேற்கொண்டு இன்வெஸ்ட் பண்ணாதீங்கன்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். மற்றபடி உங்களுக்கு முயற்சி ஸ்தானத்தை குரு பார்க்குறார். இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் நடக்கும். பரஸ்பரம் அவங்க வீட்டுக்கு நீங்கள் போக, உங்கள் வீட்டுக்கு அவங்க வர, இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். இதையும் தாண்டி பிபிஓ சாஃப்ட்வேர் போன்ற பிரிவில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு சிறப்பான நேரம், மாதம். எடுக்கின்ற முயற்சி கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு சொல்லணும். இந்த நாலில் ராகு இருக்கிறார். இது நாள் வரைக்கும் மிதுனத்தில் இருந்த ராகு குரு ராகுவை பார்த்தார், நல்ல பலன் கிடைச்சிது. ஆனால் இப்போ ராகு தனித்த ராகு. அப்போது உங்களுக்கு நாலில் ராகு இருந்தால் நிறைய சங்கடங்களை பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வரும். என்ன பிரச்சனைங்க வரும்? நாலாம் இடம் மாத்திருஸ்தானம். தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவ செலவுகள். மற்றபடி வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பொழப்பு நடக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா கடைசியில் பழுதாகி செலவு பார்க்க வேண்டிய சூழல் இருக்கும். மன உளைச்சல் ஏற்படும். படிக்கிற பிள்ளைங்க கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி படிக்கணுங்க. இதையும் தாண்டி உங்களுக்கு அசையா சொத்துக்கள் செலவினங்களை ஏற்படுத்தும். வீடு கடைக்கண்ணி வாடகை விட்டுருப்பீங்க, அது ஷட்ரு போயிடுச்சு, ஃப்ளோர் போயிடுச்சு, இதை பண்ணி கொடு, சீர் பண்ணி கொடுங்கன்னு கேட்பாங்க. இந்த நாலில் ராகு இருந்தால் அப்போ பணம் பல வகையில் வருதுன்னு நம்ம சொன்னோம் இல்லையா விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. அப்போ காசு பணம் வருதுன்னு சொன்னால் அப்போ நாலாம் இடத்துல ராகு இருக்கார். வீடு வாங்கலாமா, மனை வாங்கலாமா, ஃப்ளாட்டு வாங்கலாமான்னு ஒரு எண்ணம் உங்களுக்கு தோன்றும். அந்த எண்ணம் வந்து உங்களுக்கு செயல்படுத்த துவங்கி விட்டால் நீங்கள் இந்த ராகு என்ன பண்ணுவார், நீங்கள் வந்து ஒரு மினிமம் வந்து ஒரு பட்ஜெட்டில் ஒரு நாற்பது லட்ச ரூபாய்க்கு ஃப்ளாட்டு வாங்கணும் அப்படின்னு நினைப்பீங்க, இல்லை காலி மனை வாங்கணும்னு நினச்சிட்ருப்பீங்க. அது கடைசியில் ஒரு எண்பது லட்ச ரூபாய்க்கு கொண்டாந்து விடுவார். அப்போது உங்களுக்கு பலு அதிகமாக சுமக்க வேண்டிய சூழல், இஎம்ஐ அதிகமாக கட்ட வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கும். அதனால் இந்த ராகு பிரம்மாண்ட நாயகனாக இருக்கிறதால கொஞ்சம் இதுபோல் வீடு வாங்க, பிள்ளைகளை உயர்கல்வி வெளிநாடு அனுப்பி படிக்க வைக்க, இதெல்லாம் கொஞ்சம் உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி சூதனமாக நடந்து பிள்ளைகளை படிக்க வைக்கலாம். கடன் வாங்கி கூட படி சுப செலவு, வீடு சுப செலவு தான், பட் இருந்தாலும் இஎம்ஐ கட்டணும் இல்லைங்களா? மற்றபடி உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன், ஆன்லைன் பிஸ்னஸ், இதெல்லாம் பண்ணக்கூடியவர்களுக்கெல்லாம் சிறப்பான ஒரு மாதம். ஐந்தாம் இடத்தில் சனி இருந்த போதிலும் வக்ரகதியில் இருந்த போதிலும் பதினஞ்சு தேதிக்கு பிறகு அவர் வக்ர நிவர்த்தி வருகிறார். குரு பார்வையில் இருப்பது வக்ர நிவர்த்தி. அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கிறார் அப்படின்னா குலதெய்வத்துடைய பிளெஸ்ஸிங் நூறு சதவிகிதம் கண்டிப்பாக கிடைக்கும். பிள்ளைகளுடைய கல்வி வளர்ச்சி மேம்பாடு சிறப்பாக இருக்கும். பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரப்போகிறது. குலதெய்வத்துடைய அனுகிரகம் மட்டுமல்ல, இஷ்ட தெய்வத்தினுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். சீட்டாட்டம், race, lottery, speculation, share market, online business பண்ணக்கூடிய அன்பர்களுக்கு சந்தோஷம் மிகுந்த ஒரு மாதமாக இது விளங்கப் போகிறது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும். ஏழாம் இடத்தை சனி பார்க்கிறார், இரண்டாம் இடத்தை சனி பார்க்கிறார். ஆனால் ஏழு கூடிய சுக்கிரனோ உங்களுக்கு பனிரெண்டாம் இடத்தில் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு வரும், விட்டு கொடுத்து போங்க, அரவணைச்சு போங்க. மற்றபடி பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பும். என்னதான் வீட்டில் தேனாறு பாலாறு ஓடினாலும் கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு வந்துச்சுன்னு சொன்னால் அதனுடைய தாக்கம் வந்து உங்களுக்கு ரொம்ப டெப்த்தாக ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் சூரியன் பனிரெண்டில் இருப்பது ஒரு பதினஞ்சு தேதி வரைக்கும் தந்தையால் உங்களுக்கு செலவினங்கள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இது விளங்குகிறது. புதன் பன்னெண்டில் இருக்கார், சுக்கிரன் வீட்டில் இருக்கார், சுக்கிரன் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, அரசு கருவூலம், இன்சூரன்ஸு, ஃபைனான்ஸு, வங்கிகளில் பணிபுரியும் அன்பர்கள், இன்டீரியர் டெக்கரேஷன், மற்றபடி அழகு ஒப்பனை நிலையங்கள் வைத்திருப்பவர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம், சம்பாத்தியம் பண்ணக்கூடிய ஒரு நேரம். உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த எட்டு ஒம்பது பத்து நவம்பர் இந்த மூணு தேதி சந்திராஷ்டம தேதி வர்றதால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. மற்றபடி இரண்டுக்கும் அஞ்சுக்கும் உடையவன் உச்சமடைவதால் குடும்பத்தில் அமைதி நிம்மதி இருந்து இருக்கும், பண வரவு இருக்கும். சனி பார்வை ஏழாம் இடம் இரண்டாம் இடத்தை பார்ப்பதால் குடும்ப உறுப்பினர்கள் கூட சண்டை சச்சரவுன்னு கொஞ்சம் கோஆப்ரேஷன் பண்ண மாட்டாங்க. நீங்கள் தான் விட்டு கொடுத்து போகணும். மற்றபடி இந்த ராசி அன்பர்களுக்கு பதினோராம் இடத்தை சனி பார்ப்பது என்பது எண்ணிய செயல் ஈடேறுவதில் காலதாமதம் ஆகும், ஆனால் சக்ஸஸ் ஆகும். மூத்த சகோதரத்துக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் வைக்கக்கூடிய நிலை. மற்றபடி உங்களுக்கு இந்த விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்கள் ராகு தனித்த ராகு நாளில் இருப்பதால் உங்கள் பட்டீஸ்வரம் விஷ்ணு துர்க்கையை போற்றுங்கள். ஓம் ஸ்ரீ, அதாவது ஓம் அமிர்த ராகுவே நமக அப்படின்னு ஆயிரத்தி எட்டு தடவை சொல்லுங்கள். கேது பத்தில் இருக்கிறது ஓம் அமிர்த கேதுவே நமக, இது வந்து ஒரு ஆயிரத்தி எட்டு தடவை சொல்லுங்கள். தலைக்கு வர்றது தலைப்பாயோடு போகுங்க. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.